Hello friends, welcome to our channel. 4 ஊக்கு அல்லது 4 சேஃப்டி பின் மட்டும் இருந்தால் போதுங்க, நம்ம வீட்டில் ஒரு பல்லி, ஒரு கரப்பான் பூச்சி இப்படி எதுவுமே வராது. நம்ம இந்த பல்லியை பார்த்தா அதிகமாக பயப்படுவோம். இன்னும் இந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா அதிகமாக தொல்லை தரக்கூடியது இந்த பல்லி தான். மெயினாக இந்த டைனிங் டேபிளில் சாப்பாடை வச்சுட்டு அப்படி இப்படி கொஞ்சம் நகர்ந்தா போதும், அந்த பல்லிங்க வந்து அதை வந்து சாப்பிட்டுட்டே போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அது தெரியாமலே எடுத்து சாப்பிட்ருவோம். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையும் கிடையாது, அதை பற்றி பயமும் இருக்காதுங்க. ரொம்ப ஈஸியாக நாம் இதை முடிச்சு கட்டலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா குப்பை தொட்டி தான். சின்ன டஸ்ட்பின் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த டஸ்ட்பின் பார்த்திங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே மெயினாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். இந்த டஸ்ட்பினில் நம்ம நிறைய குப்பைகளை போட்டு வச்சுருப்போம். ஆனால் இந்த குப்பைங்களை போட்டு வச்சுருக்கிறதால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த குப்பையில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே அந்த டஸ்ட்பின்லேயும் ஒட்டி ஒட்டி இருக்கும். இந்த டஸ்ட்பின்னை நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுருந்தோம் அப்படின்னா நிறைய கரப்பான் பூச்சிகள் இந்த டஸ்ட்பின்லேருந்தே உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுக்காக நம்ம ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸ் பண்ணலாம். அது என்னென்னு பார்க்கலாமாங்க. இப்போ நம்ம சின்னதாக ஒட்டக்கூடிய இந்த டபுள் செட் டேப்பு நமக்கு கடையில் கிடைக்கும் இல்லைங்களா, அதில் சின்ன பீஸ் ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த டஸ்ட்பினோட ஓரத்தில் இந்த மாதிரி ஒட்டி வச்சிடலாம். 2 பீஸ் மட்டும் கட் பண்ணி ஒட்டி வச்சா போதும். இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் தான். நமக்கு வேஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய வாட்டர் பாட்டிலோட மூடி தான். அந்த மூடியை இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒட்டி வச்சுட்டு
நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த டஸ்ட்பினுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பழைய பிளாஸ்டிக் பேக் ஒன்று எடுத்து இந்த மாதிரி எடுத்து வைக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எந்த குப்பையாக இருந்தாலும் இதில் போட்டுக்கலாங்க. தண்ணி இருக்க குப்பையாக இருக்கட்டும் அல்லது ட்ரையாக இருக்கக்கூடிய குப்பையாக இருக்கட்டும், நம்ம இப்படி போட்டு வைக்கிறதால என்ன ஆகும் அப்படின்னா அந்த கவர் எடுத்து அப்படியே சுருட்டி நம்ம வெளியே போட முடியும். இதனால் அந்த டஸ்ட்பின் கொஞ்சம் கூட அழுக்காகாமல் இருக்கும், அதுலேருந்து கிருமிகளும் வராமல் இருக்கும். இப்போ அடுத்த நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான டிப்ஸ் என்னென்னா அப்பளம் தான். மெயினாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அப்பளம் பிடிக்கும். ஆனால் இந்த அப்பளத்தை சாப்பிட்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. காரணம் என்னென்னா இந்த அப்பளத்தை ஃப்ரை பண்ணும்போது நிறைய எண்ணெய் குடிச்சிடும். பார்க்குறதுக்கு அப்படியே எண்ணெய் வழிகிற மாதிரி அப்பளம் இருந்ததுன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்களே சாப்பிடாம விட்டுருவாங்க. நம்ம அப்பளத்தை கவர்லேருந்து எடுத்த உடனே என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சுத்தமான துணி எடுத்து மேலே இந்த மாதிரி தொடச்சி எடுத்தோம்னா அதில் இருக்கக்கூடிய அந்த டஸ்டெல்லாம் வந்துடும். பாருங்கள், மேலேயே நமக்கு நிறைய மாவு ஒட்டிகிட்டு இருக்கும். இந்த மாவோட நம்ம எண்ணெயில் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த அப்பளம் நிறைய எண்ணெய் குடிச்சு வழிஞ்ச மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அந்த எண்ணெயும் ஃபுல்லாக அழுக்கான மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 4 அப்பளம் தான் நான் இந்த மாதிரி தொடச்சி எடுத்தேன். அதுலேருந்து எவ்வளோ மாவுகள் வருதுன்னு. இந்த மாவை நம்ம அப்படியே போட்டு பொரிக்கிறதால அந்த அப்பளம் நிறைய எண்ணெயும் குடிக்கும், எண்ணெயும் சீக்கிரமாக அழுக்காயிடும். இப்போ இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, இந்த எண்ணெயில் நம்ம வந்து அப்பளத்தையோ இல்லை வடையையோ எதையாவது போட்டு பொரிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டாவே நமக்கு ஏதோ திகட்டுற மாதிரியே இருக்கும். ஒரு வடைக்கு மேலே நம்மளால் சாப்பிடவே முடியாது. காரணம் என்னென்னா அந்த உணவுப் பொருள் அதிகமான எண்ணெயை உறிஞ்சி வச்சிருக்கக்கூடியதான். இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வடையையோ இல்லை வேறு ஏதாவது பொரிக்கிறோம் அப்படின்னா எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இருக்கும்போதே ஒரு பிஞ்ச அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பவுடர் உப்பு, அதாவது தூள் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டு எடுத்தோன்னா அந்த பொருள் அதிகமாக எண்ணெயை உறிஞ்சாமல் இருக்கும். இது பார்த்திங்கன்னா வடை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செய்யலாம், அல்லது அப்பளம் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க. அதாவது நம்ம வீட்டில் ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைங்களோ இல்லை சின்ன குட்டி குழந்தைங்களோ இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஷூ எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த ஷூவில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, இந்த ஷூ ஒரு நாள் போட்டு போயிட்டு குழந்தைங்க வந்தால் போதுங்க, அந்த ஷூவில் இருக்கக்கூடிய அந்த பாலிஷ் எல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. ஆனால் இந்த ஷூ பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த ஷூவில் இருக்கக்கூடிய அந்த பாலிஷ் இன்னும் போகவே இல்லை. பார்க்குறதுக்கே அப்படியே புதுசு மாதிரி இருக்கும்.
ஜஸ்ட் நாம் இதை வாரத்துக்கு ஒரு முறை
செஞ்சாவே போதும். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த ஷூ நல்லா பாலிஷ் போட்ட மாதிரியே பளிச்சுன்னு இருக்கும். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா கேண்டில் தான். அதாவது மெழுகு வர்த்தி, கொஞ்சம் உடஞ்சி போன மெழுகு வர்த்தியோ அல்லது புதுசாக வாங்கின மெழுகு வர்த்தி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மெழுகு வர்த்தியை இந்த மாதிரி மேலே வச்சு லைட்டாக தேய்ச்சிடணும். முதல்ல லைட்டாக தான் தேய்க்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோன்னா அது வந்து மேலேயே வெள்ளை வெள்ளையாக இருந்துடும். அதனால் கொஞ்சம் மெதுவாக தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு காட்டன் துணியோ அல்லது ஒரு டிஷ்யூ பேப்பரோ அல்லது சாதாரண பேப்பரோ அது மேலே வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்தோன்னா நம்ம போடக்கூடிய அந்த ஷூ பார்த்திங்கன்னா நல்லா பாலிஷ் போட்ட மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இதனால் ஷூவை நம்ம அடிக்கடி போட்டு கழுவணும் இல்லை துடைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான் இது. வந்து பார்த்திங்கன்னா டெய்லி செய்யணும்னு கிடையாது, வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு வச்சாவே அந்த ஷூ புதிய ஷூ மாதிரி நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் செக்கெண்ணெய், மரச்செக்கெண்ணெய்லாம் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருப்போம். நார்மலாக கடையில் கூட இப்போ எல்லாருக்குமே கிடைக்கக்கூடியதான் இந்த செக்கெண்ணெய். ஆனால் நம்ம கடையிலேருந்து வாங்கி வச்சுருக்கக்கூடிய இந்த எண்ணெயை நம்ம வந்து 2 மாதத்துக்கு மேலே வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த எண்ணெயிலேருந்து ஒரு விதமான ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம இந்த எண்ணெயில் நம்ம ஏதாவது போட்டு பொரிச்சு எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்னா அதிகமான எண்ணெய் வாடை, எண்ணெய் அப்படியே கமக்கிற மாதிரியே இருக்கும். இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எண்ணெயை வாங்கி வச்ச உடனேயே ஒரே ஒரு சின்ன பீஸ் இந்த மாதிரி கொட்டாங்குச்சி இருக்கு இல்லைங்களா, இந்த கொட்டாங்குச்சியில் சின்ன பீஸ் ஒன்று எடுத்துகிட்டு இந்த எண்ணெய்க்குள்ளே இந்த மாதிரி போட்டு வச்சாவே போதுங்க. கொஞ்சம் நிறைய எண்ணெய் இருந்ததுன்னா கொஞ்சம் 4-5 பீஸ் இந்த மாதிரி போட்டு வைக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் இருந்ததுன்னா ஒரு சின்ன பீஸ் இந்த மாதிரி போட்டு வச்சுட்டு இந்த எண்ணெயை நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 4 மாதம் ஆனதுக்கப்புறம் கூட இந்த எண்ணெய் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா நாம் இந்த எண்ணெயில் ஏதாவது உணவு செஞ்சோம் அப்படின்னா அந்த உணவுப் பொருட்களில் அதிகமான எண்ணெய் வாடை வராமல் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் எண்ணெய் சீக்கிரமாக காம்பி போகாமல் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது ஒரு பாத்திரம். இந்த பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து நல்லா சூடு பண்ண ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது தீக்குச்சிகள் தான். ஒரு 4-5 தீக்குச்சிகள் தேவைப்படும். இந்த தீக்குச்சிகளை நம்ம இந்த தண்ணியில் மாதிரி போட்டு வச்சுக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். அதே சமயத்தில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வரக்கூடிய இந்த மாதிரி வெங்காயத்தோல் இருக்கு இல்லைங்களா, நம்ம உணவு சமைக்கும் போது வெங்காயத்தோல் நமக்கு கிடைக்கும். இந்த வெங்காயத்தோல்களை இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டாவே போதும்.
இதை நல்லா சூடாகும்போது அந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய கலர் எல்லாமே தண்ணியில் இறங்கும். அதே சமயத்தில் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த தீக்குச்சியோட தன்மையும் எல்லாமே தண்ணியில் இறங்கிடும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. அந்த டைமில் வந்து தண்ணியை நம்ம கீழே இறக்கி வச்சிடலாம், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தண்ணி ஓரளவுக்கு நல்லா ஆறி போயிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி பாட்டில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இருந்ததுன்னா ஸ்ப்ரே பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை சாதாரண பாட்டில் இருந்தால் சாதாரண பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதோட மூடியில் குட்டி குட்டி ஓட்டைகளாக போட்டு விட்டோம்னா அதுவே நமக்கு ஒரு ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஜன்னல் பகுதி, கதவு ஓரங்கள், கதவுகளுக்கு இடுக்குகள் பகுதி, இந்த இடங்களெல்லாம் தெளித்து விடலாம். முக்கியமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன், கிச்சன் ஸ்லாபு, அதே மாதிரி கிச்சன் கபோர்டு, இந்த இடங்களெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. இது நம்ம மாதத்துக்கு ஒரு முறை செஞ்சு விட்டாவே போதும், கரப்பான் பூச்சிகள் தொல்லை வரவே வராது. முக்கியமாக நம்ம யூஸ் பண்ணிருக்கக்கூடிய இந்த தண்ணியிலேருந்து வரக்கூடிய அந்த வெங்காயத்தோட வாசனையும் அதே மாதிரி அந்த பொருளை யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த தீக்குச்சியோட தன்மையும் சேர்ந்து இந்த கரப்பான் பூச்சிகளோட முட்டைகள் வரைக்கும் ஒழிச்சு கட்டும். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் தான். ஒரு பாதி வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயத்தோட மேல் பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா வெங்காயம் இந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும் பாருங்கள். நான் எடுத்துக்கக்கூடியது கொஞ்சம் பெரிய வெங்காயம், அதனால் ஒரு கால்வாசி வெங்காயம் மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். நம்ம கை வச்சு எடுத்தாவே ஈஸியாக நமக்கு வந்துடும். உள்ளே இருக்கக்கூடிய இந்த பகுதியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக எல்லாத்தையும் பிரித்து போட்டாச்சு. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா சோடியம் பைகார்பனேட் தான். சோடியம் பைகார்பனேட் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணோம் இல்லைங்களா ஆப்ப சோடா, அதுதான் பார்த்திங்கன்னா சோடியம் பைகார்பனேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சோடியம் பைகார்பனேட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நமக்கு தேவைப்படும். நான் இந்த மூடியில் ஒரு ஸ்பூனுக்கு சோடியம் பைகார்பனேட் எடுத்து வச்சுருக்கிறேன், நம்ம ஆப்பத்துக்கு போடக்கூடிய சோடா உப்பு. இப்போ இந்த சோடா உப்பை நம்ம பிரித்து வச்சுருக்கக்கூடிய இந்த வெங்காயத்துக்கு மேலே இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். இப்போது எல்லா சோடா உப்பையும் இதுக்கு மேலே நான் போட்டுட்டேன். இப்போ இந்த வெங்காயத்தை ஒன்று ஒன்றா எடுத்து இந்த பேக்கிங் சோடா மேலே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த பேக்கிங் சோடா இந்த வெங்காயத்துக்கு மேலே ஒட்டி ஒட்டி வந்துடும். அந்த வெங்காயத்தில் கொஞ்சம் தண்ணி தன்மை இருக்கும் இல்லைங்களா, அது சீக்கிரமாகவே இந்த மாதிரி ஒட்டிக்கும். இப்போது மூணு மூணு வெங்காயத்தாளாக தனித்தனியாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம் பாருங்கள். ஒவ்வொரு செட்டாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ ஒரு செட்டு மட்டும் தனியாக எடுத்து ஒரு சேஃப்டி பின் எடுத்துக்கலாம். சேஃப்டி பின் எடுத்து இந்த மாதிரி குத்தி அதில் எடுத்துக்க வேண்டியதுதான். பார்க்குறதுக்கு நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் அதை செய்கிறதால நமக்கு பெருசாக வந்து பலன் கிடைக்க போகுது. இப்போது ஒவ்வொரு செட்டாக இந்த மாதிரி குத்தி எடுத்து வச்சுக்கலாம். இந்த செட்டை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நம்ம வீட்டில் அதிகமாக பல்லி தொல்லை தரக்கூடிய இடங்களை நம்ம இதை செய்யலாம். முக்கியமாக கிச்சனில் பார்த்திங்கன்னா டைனிங் டேபிளில் அதிகமாக பல்லி உலாவிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஜன்னல் பகுதியில் அதிகமாக பல்லிகள் இருக்கும். சப்போஸ் நம்ம வந்து நெட்டு போட்டே வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த நெட்டுக்கு பின்னாடி கூட அதிகமாக பல்லிகள் ஒளிஞ்சிட்ருக்கும். எப்படியாவது அந்த நெட்டை எடுத்து விட்டுட்டு சைடு வழியாக ஓரம் வழியாலாம் உள்ளே வந்துடும். இதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதிகமாக பல்லி வரக்கூடிய இடங்களில் இது இந்த மாதிரி போட்டு வச்சுருந்தோம்னா பல்லி வராமல் இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.